வணக்கம். ந. சுப்பு ரெட்டியார் திருச்சி மாவட்டம் பெரகம்பி கிராமத்தில் நல்லப்ப ரெட்டியார் காமாட்சியம்மாள் தம்பதியின் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் பிறந்தவர் ந. சுப்பு ரெட்டியார். துறையூர் முசிறி பள்ளிகளில் பள்ளிக் கல்வியை முடித்தார். திருச்சி சூசையப்பர் கல்லூரியில் எம் ஏ படித்தார். சென்னை சைதாப்பேட்டையில் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் படித்து துறையூர் பெருநிலக்கிழார் நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராகவும் காரைக்குடி அழகப்ப செட்டியார் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றினார். திருப்பதி திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையை நிறுவி பதினேழு ஆண்டுகள் பணியாற்றினார். அங்கு நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆய்வு செய்து நம்மாழ்வார் தத்துவ ஆய்வு என்ற நூலையும் வெளியிட்டார். பல்வேறு கோவில்களுக்கு சென்று திவ்ய தேசங்கள், சோழநாடு, மலைநாடு, தொண்டை நாட்டு திருப்பதிகள் உள்ளிட்ட ஆன்மீக பயண நூல்களையும் எழுதினார். திருவிகா, திருக்குறள், டாக்டர் ராதாகிருஷ்ணன், ராஜா சர் முத்தையா செட்டியார், ஆதித்தனார் உள்ளிட்ட பல விருதுகளை பெற்ற இவர் தனது தொண்ணூறாவது வயதில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே ஒன்றில் மறைந்தார். நன்றி.